ஓய், என்னது அது?
என்னங்க இவ்வளோ ஹைட்டில் இருக்குது? என்ன ப்ரோ இவ்வளோ ஹைட்டில் இருக்குது? மாடு தான் ப்ரோ இது. ப்ரோ அடுத்ததான் நம்ம
அது ஒரு பாரு, நான் கேட்டது அதுதான். வா.
இங்கே என்ன ப்ரோ இருக்குது? ப்ரோ
ஐயோ அப்பா நிக்கா.
பார்க்கவே இல்லை. ஒன்று தான் இருக்கா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பச்சோந்தி தானே ப்ரோ? ஓ எவ்வளோ பெருசு சாமி. எத்தனை வருஷமா அங்கே ஒன்றுக்குது பாரு ப்ரோ.
ஆ அதோ பாரு, சத்தியமாக தெரில.
தலைவன் பத்துன்னு இருக்காங்க. பச்சோந்தி கொஞ்சம் பார்க்கறதுக்கு பீதியாக தான் இருக்குது. ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கு பீதியாக தான் இருக்குது. இங்கே வாத்து, அட வாத்து நல்லா தூங்குது. அதுங்களுக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும் இல்லையா?
அப்படியே கத்த போற, அதுக்குள்ள விட்டுறவனு.
ஃபிஷ்ஷுன்னு எழுதியிருக்கு. இல்லை அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். வா ப்ரோ. ப்ரோ இது பார்க்கவே இல்லையா நம்ம? ப்ரோ நம்ம இது சின்ன சாட்டுங்க ப்ரோ. சின்ன நெருப்பு கோழி முட்டை பார்த்தீங்களா?
ஆ அது ஏதோ தர்பூசணி மேலே மிதிக்குது.
என்ன ப்ரோ அவ்வளோ பெருசுக்குது. தர்பூசணி ஆட்டம் வேற லெவல். ஆனால் அங்கே சாப்பிட்னு இருக்காது. இந்த சைடு திரும்பிச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குது. அது சேதுபதி சொன்ன டைலாக் தான் ஞாபகம் வருது. முட்டை போடுறதுக்கு தான் தெரியும் அதோடைய. அடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. What is this bro? எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. வாத்து. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. No entry bro. Entrance அங்கேயா? நான் இதுலையோ நினச்சேன்.
ஓ தண்ணி இறங்குதா அதில்?
தண்ணி போயிட்டு தான் இருக்குது ப்ரோ. ப்ரோ இதுக்கு அப்புறமா வரலாம்
ஆய்
ப்ரோ. இது உள்ளே போயிட்டாலாம் ப்ரோ. கேமரா ப்ரோ, கேமரா இல்லை. கேமரா எதை கொடுத்து அனுப்புகிறாங்க? சிட்டுக்குருவிகளா?
இந்த குருவி தான் நான் வாங்கின்னு வந்தேன்.
என்ன ப்ரோ இது? லவ் பேர்ட்ஸா?
ஆ, லவ் பேர்ட்ஸ் தான்.
ஆ. இது பேர் என்னம்மா? இந்த குருவிங்க பேர் தெரியலிங்க. சரி சரி சரி.
இல்லை லவ் பேர்ட்ஸ் அதுக்கு அந்த ஒயிட் கலர் இருக்கு பாருங்க லவ் பேர்ட்ஸு.
ஆ.
அதே அதில் இன்னொரு ரெண்டு கலர் இருக்குது அதில்.
வா ப்ரோ, சாத்திட்டு வா ப்ரோ.
ம் ம் எல்லாத்துக்குமே டோர் தான்.
ஓ
போகலாம் ப்ரோ.
வாவ், ஸ்டார்டிங்கே
ஒரு கிளியாவது கையில் பிடிச்சி ஃபோட்டோ எடுப்பாங்களா அண்ணா? மேலே
ப்ரோ. இரு ப்ரோ, நான் காமிச்சுன்னு இருக்கேன்.
ஓ, விதை வைக்கணுமா கையில்? எப்பா
எடு ப்ரோ என்ன.
ஒரே நிமிஷம் செல்லுக்கெல்லாம் இருக்கு கை கிட்டன்னு குறுக்கு.
என்ன இந்தாங்க, எந்த அப்படியே வீடியோ எடுங்க. இப்படி இப்படி எடு ப்ரோ.
ஐயோ ஓ ரன்னிங்ல இருக்கா?
ஆ அப்படி. ம் லெவல் ஸ்டார்டிங் வந்தோடனே ஒரு ஆ உக்காராதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே சோல்டர் மேலே உட்கார ப்ரோ.
அதெல்லாம் அந்த பக்கம் உக்காந்துருக்காங்க.
அந்த பக்கமா வரக்கூடாது.
இது இதோட பெருசு இருக்கா?
நம்ம
ஆ
இது கூட உக்காரும்.
ஆ அப்படியே வா ப்ரோ.
பாருங்க எல்லாரும், நம்ம ப்ரோ வந்து இப்போ பச்சை கிளிக்கு எல்லா விதைக்கும். ப்ரோ அதான் ப்ரோ நான் கேட்டேன்.
பெருசா
ஆ அந்த பெருசு தான் ப்ரோ. எப்படி
அந்த சைடு போகணுங்களா?
ஓகேதான்.
போச்சா?
ஏ இதான் அப்படியே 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 அப்படியே. ஓய் பார்க்க மாட்டேங்குது ப்ரோ.
அதான் நல்லவங்களுக்கு மட்டும்தான் வரும் ப்ரோ. கிளிகள்
அப்படியா
வரல வரல ப்ரோ.
காண்டாயிரம் போகிறோம்.
அதில் ஏதோ மாட்டி வச்சுட்டு இருக்காங்க. வா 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 வா, வரமாட்டேருக்கு ப்ரோ. வா ப்ரோ, அது வராது. வா ப்ரோ.